ரேடியோவின் பயணமாக, இலங்கையின் பயணமாக, தமிழின் பயணமாக
இன்றைய வானொலி அறிவிப்பாளருக்கான மிகச்சிறந்த வாழ்க்கை கையேடு.
வானொலிகளினுடைய குரல் வழி வரலாறு இதுவரை எழுதப்படவில்லை என்று நான் நினைக்கிறேன். தமிழின் முதல் வரவு, புதிய வரவு.
வானலைகளில் ஒரு வழிப்போக்கன்.
தன் குரலால் சேவை செய்து வரும் இவர் தமிழைப் போலவே நீடூழி வாழ வேண்டும்.
ஐம்பது வருடங்களாக பொன்விழாவை தாண்டி நம்மளுடைய காதுகளில் ஒழிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த குரல், அவர் எந்த இடத்துக்கு வந்தாலும் சரி அவர் வந்து அவருடைய குரலாகவே டிராவல் பண்ணக்கூடியவர். இன்று நம்மிடையே அவருடைய புத்தகத்தை வெளியிட அவர் வந்திருக்காரு. அவர் மேலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பாசத்தையும் அன்பையும் வெளியிட நம்ம எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம். So without further delay it's time to welcome காந்த குரலோன் அப்துல் ஹமீத் ஐயா அவர்கள் ஆன் டு பிளாக் ஷீப் டிவியின் வான் அலைகளில் ஒரு வழிப்போக்கன். அரை நூற்றாண்டு காலம் தன்னுடைய குரலால் நம்மளை கட்டி போட்ட ஒருத்தர். சாதாரண விஷயமே இல்லைங்க. ரேடியோன்னு ஒன்று நம்ம கேட்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் பேச ஆரம்பிச்சிட்டார். அதுதான் உண்மை. நான்லாம் தயாராகிறதுக்கு முன்னாடியே தயாராகிறதுக்கு முன்னாடியே பதினைந்து இருபது வருடங்களுக்கு முன்னாடி. ஆனால் என்னுடைய சிறுவயது பருவமும் இவருடைய குரல் கேட்காம கிடக்கவே இல்லைங்க. இருக்க எல்லாருக்குமே அப்படி தான் நினைக்கிறேன். Seventies, eighties, nineties, two K kids வரலையும் கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு குரலாக இருக்கக்கூடிய அந்த நபர், அந்த மனிதர், இந்த மாமனிதருக்கான ஒரு விழா. இந்த விழாவை இங்கே எடுக்கிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஜேஎம்ஆர் ஈவெண்ட்ஸ்னுடைய ஜேஎம் ராபின் அவர்களுக்கும் அண்ட் அதனுடைய சிஇஓ வேணுகோபாலன் சார் அவர்களுக்கும் நன்றிகள் சார். இதை இங்கே சென்னையில் நடத்தணும் அப்படின்னு நினச்சதுக்கு. அண்ட் நீங்களே அவரை கௌரவப்படுத்தி நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கலாம்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு கௌரவம் ஃப்ரம் ஜேஎம்ஆர் ஈவெண்ட்ஸ் நம்மளுடைய அப்துல் ஹமீத் ஐயா அவர்களுக்கு.
காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்லை பாடத்தான். தவிலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷ தெப்பத்திலே தள்ளாடும் நேரத்திலே உல்லாச நெஞ்சத்திலே.
காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்லை பாடத்தான். தவிலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
மும்மதங்களைச் சார்ந்து மொழியால் ஒன்றிணைந்த அன்பு தமிழ் உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சந்தோஷம் அதிகமானால், மகிழ்ச்சி அதிகமானால் அது குரலை கவ்விவிடும். அந்த நிலைதான் இன்று. இத்தனை பெரிய ஒரு விழா, ஒரு நூல் வெளியீட்டுக்கு அவசியமா என்று நானே யோசித்தது உண்டு. ஆனால் என் மீது உள்ள பேரன்பினால் J M R events எனும் இந்த நிறுவனம் இத்தனை பிரம்மாண்டமாய் இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அதற்கு நான் வாழ்நாள் முழுவதும் நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். எனக்கு ஒரு புது அனுபவம். எல்லா மேடைகளிலும் நான் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குவது உண்டு. இந்த மேடையிலே ஆர்ஜே விக்னேஷ் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்க நான் அதை ரசிக்கும் ஒரு அனுபவம், ஒரு புதிய அனுபவம். நன்றி. நான் எல்லா மேடைகளிலும் வலியுறுத்தி சொல்வதுண்டு, ஒவ்வொரு தலைமுறையும் சாதிப்பதை விட அடுத்து வரும் தலைமுறை இன்னும் அதிகமாக சாதிக்கும். அது காலத்தின் நியதி. அந்த வகையில் ஆர்ஜே விக்னேஷ் அவர்களுக்கு நானும் ஒரு ரசிகன்.
இதை விட என்னங்க ஐயா வேணும் எனக்கு? ஸோ எனக்கு அப்படி ஒரு ஆனந்தத்தில் எங்களை ஆழ்த்தியமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. அண்ட் இதெல்லாம் நாங்கள் திருப்பி கொடுக்க தான் போகிறோம். இந்த நிகழ்ச்சி முழுவதுமாக நிறைய பேசணும்னு ஆசைப்படுறோம், நிறைய உங்களுடைய அனுபவ பகிர்வுகளை கேட்கணும்னு ஆசைப்படுறோம். இசையோடு சேர்த்து உங்கள் குரலில் இந்த அனுபவ பகிர்வுகளையும் கொடுக்கறதுக்கு நீங்களும் நிச்சயமாக தயாராக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஐயா உங்களுக்காக பூமாலையோடு சேர்த்து ஒரு பாமாலையும் கொண்டு வந்திருக்காரு திரு ரமேஷ் விநாயகம் அவர்கள். இசையமைப்பாளர் ரமேஷ் விநாயகம் அவர்களை மேடை கிளைக்கிறோம். ஒரு பாமாலையின் மூலமாக தன்னுடைய அன்பை கடத்தி இருக்கிறார் நம்மளுடைய அப்துல் ஹமீத் ஐயா அவர்களுக்கு. அதான் உங்களுடைய கைகளிலே பிரசன்ட் பண்ணுங்க.
எல்லோருக்கும் வணக்கம். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு அபூர்வமான ஒரு மனிதர் அப்துல் ஹமீது சார். அவர் இந்த புஸ்தகம் வெளியிட்டுன்னு சொன்னபொழுது ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து இந்த வெண்பாக்கள் வந்து எனக்கு தோணித்து. ஸோ அதை வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து உங்கள் முறையில் கொடுக்குறதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். So I am just going to read this. இந்த வெண்பாக்கள் வந்து என்னுடைய, அதாவது நினைக்கிறதுக்கு முன்னாடி வந்துடுது. அது அவ்வளோ அப்போ தான் எனக்கே தெரிஞ்சது இது வந்து எவ்வளோ எனக்கு அவர் மேலே ஆசை இருக்குது, அவருக்கு என் மேலே எவ்வளோ ஆசை இருக்குன்னு. பட் ஆசையினால் எழுதப்பட்ட வெண்பாக்கள் இல்லை. இவர் வந்து ஒரு மிக உயர்ந்த மனிதர். அது எப்படின்றத நான் சொல்கிறேன் இப்போது. இன்றல்ல நேற்றல்ல இன்தமிழ் தோன்றிய தொல் அன்று முதல் சேர் சீர் அழகெல்லாம். இன்றல்ல நேற்றல்ல இன்தமிழ் தோன்றிய தொல் அன்று முதல் சேர் சீர் அழகெல்லாம் மன்றோரே நன்று இங்கு இவன் குரலில் இந்நாதத்தில் தான் உண்டு ஒன்றிந்த அப்துல் ஹமீது. ஒன்றிந்த அப்துல் அப்துல் மதி ஹமீத் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த காலத்தில் முதல்லேருந்து தமிழில் இருக்கக்கூடிய சகல அழகுங்களும் அழகும் வந்து இவருடைய குரலில் கேட்கலாம். இவர் போல வேறு யாரும் இல்லை. பண்டை தமிழழகும் அண்டை தமிழழகும் கொண்ட பெருமை இவன் கொஞ்சு மொழி உண்ட பெரியோரும் ஒன்றும் தெரியோரும் ஒன்றாய் புரிந்தாடித்தான் மகிழ்வார் பார். உளவியல் உள்ளத்து உணர்வியல் சொல்லின் அளவியல் ஓங்கி அழகாய் வளருமாம் அன்பியல் சேரும் நற்பண்பியல் ஒன்றாகும் இன்னியில் தேர்ந்தான் இவன். வாழ்கனி வையத்தில் வானோர் புகழோங்கி சூழ்க சுடரொளி சூரியனாய் ஆழ்கடல் சீருலகும் தான் உகக்கும் சிந்தனைகள் தூண்டிவிடும் யாருனை போல் இங்கே யார். நலமெல்லாம் கூடட்டும் நும் வாழ்வில் நாளும் விலையில்லா இன்பம் விளைந்தே குலமும் தழைக்கட்டும் தெய்வம் தரும் ஆனந்தத்தேன் மழையில் நனைந்தே மகிழ்ந்து. இதுதான் என்னுடைய வெண்பாக்கள். நன்றி.
நன்றி நன்றி ரமேஷ் விநாயகம் சார், நன்றி சார், மிக்க மகிழ்ச்சி.
இந்த அற்புதமான மரபு தழுவிய கவிதை வரும் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. ரமேஷ் விநாயகம் அவர்களோடு இணைந்து ஒரு இசைக்கோலத்தை படைக்கும் வேளையில் அவரோடு இணைந்து பணியாற்ற அந்த அனுபவத்தை என்னாலும் மறக்க முடியாது. கனடிய தமிழர் வர்த்தக சம்மேளனத்துக்காக ஒரு பாடல், அதற்கு முன்பு ஐபிசி தமிழ் என்ற தொலைக்காட்சிக்காக ஒரு பாடல், அதனை உருவாக்கினோம். கவிப்பேரரசர் வைரமுத்து இயற்றிய பாடல். அந்த பாடலுக்கு அவர் கொடுத்த அந்த இசைக்கோலம், அதிலே ஒரு வரி குறைந்திருந்தது. அந்த வரியை இட்டு நிரப்பிய பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அவரை அவர் மனமாற வாயார எனக்கு பாராட்டினார்கள், என்னை பாராட்டினார். அதை நான் என்றும் மறக்க மாட்டேன். இந்த வேளையில் எங்கள் இசைத்தாய் பி சுஷீலா அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். அவருடைய வருகைக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. நான் எல்லா மேடைகளிலும் சொல்வதுண்டு, திரை இசை மூலம் பாமரருக்கும் தமிழ் அட்சரங்களை கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் இருவர். ஒருவர் டி எம் சவுந்தரராஜன் ஐயா, அவர் நம் மத்தியில் இல்லை. ஆசிரியை எங்கள் அம்மா பி சுஷீலா அவர்கள்.
தமிழ் தாய் தத்தெடுத்து கொண்ட ஒரு தவப்புதல்வி பி சுஷீலா அவர்கள். அம்மா, உங்கள் வருகைக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. வணக்கம். நன்றி ஐயா, நன்றி.
நன்றி, நன்றிங்க. இது மாதிரியான ஒரு வாய்ப்பு எத்தனை பேருக்கு கிடைக்கும்னு தெரில. இன்றைய இளம் தலைமுறையினராக பிளாக் ஷீப் டிவி உண்மையிலே பெருமைப்படுறோம். இந்த நிகழ்ச்சியை நம்மளுடைய நிகழ்ச்சியாக எடுத்து நடத்துவதற்கு அதற்கான வாய்ப்பு கிடைத்தது கிடைத்தது ஜேஎம்ஆர் ஈவெண்ட்ஸின் மூலமாக தான். ஸோ அவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றிகளை சொல்லிக்கிறேன்.